படையப்பா படத்துல ரம்யா கிருஷ்ணன் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, என்னதான் வயசானாலும் அழகும் ஸ்டைலும் இப்பவும் அப்படியேதான் இருக்கு, மாறவே இல்லை அப்படின்ட்டு. அது நம்ம Ilayathalapathy Vijay அவர்களுக்கு பொருந்தும்னு சொல்லலாம். நாளைக்கு ஜூன் 22 பிறந்த நாள் கொண்டாடப்படுற Ilayathalapathy Vijay அவர்களுக்கு நாளையோட 43வது வயது ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். 43 வயசு ஏங்க இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, Ilayathalapathy Vijay அவர்களோட ரசிகர்கள் கூட்டம் பாத்தீங்கன்னா இளைய தளபதியின் பிறந்த நாளுக்கு 2 மாதங்களுக்கு முன்னாடியே அதை எப்படி எல்லாம் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணுவாங்க. அந்த வகையில இந்த வருஷம் என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பகுதியா விஜய் ரசிகர்கள் 43 பேர் உடல் உறுப்பு தானம் செய்ய இருக்காங்களாம். என்ன காரணம்னு சொன்னோன்னே தெரிஞ்சிருக்கும், அவரோட 43வது பிறந்த நாள் அப்படின்றதுதான் காரணம். ஏராளமான நலத்திட்ட உதவிகள் செய்து விஜய் அவர்களோட பிறந்த நாளை கொண்டாட அவரோட ரசிகர்கள் பெரிய அளவுல திட்டம் போட்டிருக்காங்க. இந்த நிலையில விஜய் ரசிகர்களை மகிழ்விக்கும் விதமா சென்னையில உள்ள ஏஜிஎஸ் திரையரங்குல விஜய் அவர்களோட 4 மெகா ஹிட் படங்களான போக்கிரி, நண்பன், துப்பாக்கி, தெறி இந்த 4 படங்களும் திரையிட இருக்காங்களாம். இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு தெரியுமாங்க, ஜோடியா வரவங்களுக்கு டிக்கெட்ஸ் எல்லாம் ஃப்ரீயா. டிக்கெட்ஸ் ஜோடியா வரவங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயா அப்படின்னு நீங்க வாய்ப்பிழந்திருக்கலாம். இலவச டிக்கெட் வழங்கப்படுதான். அதுக்கு விஜய் ரசிகர்கள் என்ன வச்சிருக்காங்கன்னா, விஜய் அவர்களோட பிரபலமான வசங்களை டப் ஸ்மாஷ் மூலமா அனுப்பணுமா. இதுல தேர்ந்தெடுக்கப்படுற விஜய் ரசிகர்களுக்கு இலவச டிக்கெட் வழங்கப்படும். இதை வந்து திரையரங்கம் சார்பில் அறிவிச்சிருக்காங்க. இப்படி ஒரு பர்த்டேவை இது வரைக்கும் செலிப்ரேட் பண்ணல அப்படின்ற அளவுக்கு இந்த 43வது பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ண ரசிகர்கள்லாம் பெரிய அளவுல காத்துட்டு இருக்காங்க. பட் Ilayathalapathy வந்து அமைதி காப்பாரா, இல்ல ரசிகர்களோட உற்சாகத்துக்கு அவரும் பெரிய அளவுல உற்சாகத்தை கொடுப்பாரா?
இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.